ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தை, இந்த நல்ல நாளில் உன் வராகியானவள் மங்கள செய்தியோடு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த வராகி இன்று உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கான பல நல்ல விஷயங்களை செய்து கொடுக்கத்தான் போகின்றேன். இன்று இந்த வராகியினுடைய தொடக்க நாள். இந்த நாளில் நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நல்லபடியாகவும் உன் மனதிற்கு திருப்திகரமாகவும் மாறுவதற்கு இந்த வராகி என்னுடைய ஆசிர்வாதங்கள் உன்னோடு இருந்து கொண்டிருக்கின்ற இருக்கும். என் குழந்தையே, அதிகாலையிலேயே இந்த தாயானவள் என்னுடைய வாக்கினை நீ கேட்கும் போதெல்லாம் மன திருப்தியோடு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாம் இன்றோடு முடியும் என்ற நம்பிக்கையோடு மனதிற்குள் தேவையற்ற எண்ணங்களை தூக்கி சுமக்காமல் இந்த நாளை நீ நல்லபடியாக கடந்து வர வேண்டும். எதுவாக இருந்தாலும் சரி, இன்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? கோபம். கோபம் எந்த இடத்தில் தேவைப்படுகின்றதோ அந்த இடத்தில் உனக்கு அதை நீ கேடயமாகத்தான் பயன்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் அந்த கோபத்தை உன்னுடைய ஆயுதமாக நீ பயன்படுத்தக்கூடாது. ஏனென்றால் அந்த கோபம் அந்த பிரச்சனையை பெரிதாக்கும். அது மட்டுமல்லாமல் அந்த பிரச்சனையை திசை திருப்பிக் கொண்டு சென்றுவிடும். உடனடியாக முடிய வேண்டிய ஒரு பிரச்சனையை மிகப்பெரிய பிரச்சனையாக மாற்றுவதற்குரிய வல்லமை அந்த கோபத்திற்கு இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு கோபம் இல்லாமல் முகத்தில் புன்னகையோடு, இன்றைய முகத்தில் புன்னகையோடு இன்றைய நாளை என் குழந்தை நீ நல்லபடியாக தொடங்கு. என் குழந்தை எப்பொழுதுமே இங்கு சுற்றி இருக்கின்ற உறவுகள் செய்கின்ற வேலைகள் எல்லாம் உன் மனதிற்கு நிச்சயமாக வருத்தத்தை கொடுக்கலாம். ஆனால் அவர்களுக்கு இது ஒன்றே வேலையாக இருக்கும் பொழுது அதை கண்டு கொண்டு நீ உன்னுடைய வேலையை கெடுத்து கொள்ளாதே. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த வாழ்க்கை தரும் பொழுது அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னிடத்தில் உன் வராகியானவள் பலமுறை வலியுறுத்தி இருக்கின்றேன். அதை நீ எப்பொழுதும் சரியாக பின்பற்று. பணமும் பதவியும் வந்த பின் மனிதனுக்கு வரக்கூடிய முதலாவது வியாதி என்ன தெரியுமா? பார்வை குறைபாடுதான். ஏனென்றால் தனக்கு உதவியவர்கள் யாருமே அந்த நேரத்தில் அவர்கள் கண்களுக்கு தெரிய மாட்டார்கள். ஒரு நாள் ஒரு கஷ்டத்தில் இப்பொழுது யாரை இவர்கள் கண் தெரியாமல் செல்கின்றார்களோ அவர்களிடத்திலிருந்து தான் உதவிகளை பெற்று இந்த வாழ்க்கையின் முன்னேற்றத்தை அடைந்திருப்பார்கள். அவர்கள் மட்டுமன்று அவர்களுக்கு உதவவில்லை என்றால் இந்த நிலை இவர்களுக்கு நிச்சயமாக வந்திருக்காது. ஆனால் அது எல்லாம் ஒருபோதும் அவர்கள் நினைவில் இருப்பது கிடையாது. மாறாக நாம் தான் வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வந்து விட்டோமே, இனி இவர்கள் எல்லாம் நம் அருகில் எதற்கு என்று எண்ணுகின்ற நிலையில்தான் இருப்பார்கள். காலம் சூழ்நிலையும் மாறும், நம் வாழ்க்கையும் மாறும் என்கின்ற எண்ணம் அவர்களிடத்தில் இல்லாதது நிச்சயமாக மிகுந்த வேதனைதான். இது போன்றவர்களை எல்லாம் நீ எண்ண வேண்டாம். அந்த மனிதர்களுக்கு அவர்களுக்கான தண்டனை அவர்கள் செய்கின்ற செயலின் மூலமாகவே நிச்சயமாகவே கிடைக்கும். ஆசைப்படுகின்ற எல்லா விஷயங்களையும் அடைய வேண்டும் என்று நினைக்காதே. சில விஷயங்களை நீ ரசிப்பதோடு நிறுத்தி கொண்டால் அது உன்னுடைய வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது என்பதனை புரிந்து கொள். கிடைக்காது என்று தெரிந்த பிறகும் அதனை ஆசைப்பட்டு அடைய நினைப்பது இந்த வாழ்க்கையில் தேவையில்லாத உன்னுடைய நேரத்தை செலவழித்து கொண்டிருக்கின்றாய் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ கடலில் கலந்திருக்கும் ஒரு துளி அல்ல, ஒரு துளிக்குள் ஒளிந்திருக்கும் பெருங்கடல் என்பதனை புரிந்து எப்பொழுதுமே உனக்குள் இருக்கின்ற சிந்தனைகள் எல்லாம் பறந்து விரிந்து கிடக்கின்றது. என் குழந்தையே, நீ செய்கின்ற எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதில் உன்னுடைய கவனம் சரியாக இருந்துவிட்டது என்றால் நிச்சயமாக நீ நினைத்ததையெல்லாம் உன்னால் விரைவாக அடைந்துவிட முடியும். என் குழந்தையே, நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உண்மையான அன்பு என்பது எங்கேயாவது கிடைத்துவிட்டது என்றால் அதை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றாய். ஆனால் அது அவ்வளவு அரிதாக யாருக்கும் கிடைத்துவிட முடியாது. உனக்கு வாழ்க்கையில் அது கிடைப்பதற்கான நேரம் சூழ்நிலைகளும் இப்பொழுது கூடி வந்திருக்கின்றது. உன்னுடைய இருளான நேரங்களுக்கும் நீ எப்பொழுதுமே நன்றி சொல்லிக்கொண்டே இரு. ஏனென்றால் அவைதான் உன்னை சூரிய ஒளியின் சிகரங்களுக்கு அழைத்துச் செல்வதற்கு உதவி செய்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். எப்பொழுதும் இந்த வாழ்க்கை இருளாக இருக்குமோ என்று எண்ணி கவலைப்பட்டாய் அல்லவா? இந்த இருள் எல்லாம் நீங்கி உன் வாழ்க்கையில் நல்ல ஒளி வீசப்போகின்றது. நீ எதிர்பார்த்ததை விடவும் உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கப் போகின்றது. உன்னால் முடியாது என்று நீ நினைக்கின்ற ஒரு விஷயத்தை செய்ய தொடங்கு. முதலில் மிகப்பெரிய தோல்வி கிடைக்கும். அப்பொழுது நீ முயற்சி செய்ய வேண்டும். இரண்டாவது முறை இன்னமும் சற்று சிறப்பாக செய்வாய். பெரிதாக அடிபடாதவர்கள் பெரும் சிகரங்களில் ஏறாதவர்களில் இரு உன்னுடைய தருணம். அதனால் அதை நீ சொந்தமாக்கி கொள்ள வேண்டும். எந்த அடிகளும் வலிகளும் இல்லாமல் முன்னேற வேண்டும் என்று நினைத்தால் அது உன்னுடைய முட்டாள்தனம். யார் அடிகளும் மிதிகளும் பட்டு வேதனைகளை தாங்கி மேலேறி செல்கின்றார்களோ அவர்கள்தான் உண்மையில் தான் நினைத்ததை சாதிக்கக்கூடிய திறமை பெற்றவர்கள் என்பதனை நீ மறந்து விடாதே.
வாய்ப்புகள் எதுவும் தானாக தோன்றுவதில்லை. நீ முயற்சிக்கும் பொழுது அது தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளும் என்பதனை மறந்து விடாதே. அடுத்த நிமிடம் என்ற ஒன்று நிச்சயமில்லாத இந்த வாழ்க்கை முடிந்தவரை யாரையும் காயப்படுத்தாமல் வாழ்வதற்கு கற்றுக்கொள். நீ பேசுகின்ற ஒரு வார்த்தை இன்னொருவரின் மனதினை காயப்படுத்தி அவர்கள் கண்களிலிருந்து கண்ணீரை வர வைத்து விட்டது என்றால் அதைவிட ஒரு மோசமான செயல் இந்த வாழ்க்கையில் எதுவுமே கிடையாது. நமக்கு உரிமையுள்ளவர்கள் தானே என்று அவ்வளவு எளிதாக காயப்படுத்தக்கூடாது. யாராக இருந்தாலும் எல்லோருக்கும் தன்மானம் என்ற ஒன்று இருக்கின்றது. அதை உணர்ந்து கொண்டு யாரிடத்தில் என்ன பேசுகின்றோம், எப்படி பேசுகின்றோம் என்பதில் எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். யாருக்கு உதவி செய்தால் அவர்களால் உனக்கு திருப்தி தர முயலாதோ அந்த அளவிற்கு ஏழ்மை நிலையில் இருப்பவர்களுக்கு உதவுவதுதான் உண்மையாகவே உயர்நிலை. எல்லாம் இருப்பவர்களுக்கு உதவி செய்து எந்த பலனும் கிடையாது. இந்த வாழ்க்கை தர நினைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள். எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். மனம் போகும் போக்கில் நீயும் போக நினைக்காதே. உள்ளிருக்கும் ஆசைகளுக்கு அந்த மனம் அந்த நேரத்தில் உரமிடும். உன்னுடைய நிம்மதியை அது முழுவதுமாக அழித்துவிடும். எல்லா விஷயங்களிலும் அதை கேட்காமல் உனக்கு எது நல்லது எது தவறு என்று தோன்றுகின்ற விஷயங்களை சரியான நேரத்தில் சரியான முடிவினை எடுத்து நீ உன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். என் குழந்தையே, கடவுளின் அருளையும் ஆசியையும் பெறுவதற்கு கோவிலுக்கு தான் செல்ல வேண்டும் என்பது கிடையாது. அழகான இதயமுள்ள இடத்திலும் தெய்வம் இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். மனம் அமைதி தேவைப்படுகின்ற நேரத்தில் நீ ஓரிடத்தில் அமர்ந்து தெய்வங்களை எல்லாம் நினைத்துப்பார். நிச்சயமாக உனக்கு நல்ல மாற்றங்கள் தென்படும். எதுவாக இருந்தாலும் சரி, கருப்பு வெள்ளையும் நிறமெல்லாம் இங்கே ஒரே பொருட்டு கிடையாது. எண்ணங்களும் செயல்களும் இங்கே அழகானால் உள்ளமும் முகமும் நிச்சயமாக அழகாக மாறும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பது போலத்தான் உள்ளம் தெளிவாக இருக்கின்றவர்களுக்கு முகம் எப்படி இருந்தாலும் அது அழகாகத்தான் தோன்றும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. புரிதல் இருக்கின்ற இடத்தில் ஆணவத்திற்கு வேலை இல்லை. புரிதல் இருக்கும் இடத்தில் அடுத்தவர்களின் ஆலோசனைகள் ஒரு பொழுதும் தேவையில்லை. புரிதல் இருக்கும் இடத்தில் நீயானாய் என்ற போட்டி ஒரு நாளும் இல்லை. புரிதல் இருக்கும் இடத்தில் பிரிவிற்கு இடமே இல்லை என்பதனை புரிந்து கொண்டு ஒருவரை மற்ற விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்வதை விட அவரை நீ புரிந்து கொள்ள முயற்சி செய்தால் போதும். அவர்களுடைய எண்ண உணர்வுகளுக்கு நீ மதிப்பு கொடுத்தால் போதும். எந்த காலத்திலும் இந்த உறவு பிரிந்து விடாது.
எதிர்பார்த்த அத்தனை மங்களகரமான நிகழ்வுகளும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. மனது காயமின்றி வாழ விரும்புகின்ற யாவரும் மற்றவர்களின் மனதினை ஒரு நாளும் காயப்படுத்தாமல் வாழ வேண்டும். நம்மை போல்தான் மற்றவர்களுக்கும் என்கின்ற உயர்ந்த எண்ணம் இருக்க வேண்டும். இந்த ஒரு உயர்ந்த குணம் இருந்துவிட்டது என்றால் இந்த வராகியிடம் வந்து சேர்வது என்பது உனக்கு மிகவும் எளிதான விஷயமாக மாறிவிடும். நல்ல எண்ணங்களோடும் நல்ல சிந்தனைகளோடும் இன்று இந்த நாள் உனக்கு நல்லதை கொடுக்கும் என்று நம்பிக்கையோடு நம்பிக்கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.